ஸ்தோத்திரப்பா. உங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, தம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, உங்களுக்கே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த காலை வேளையில் டிவியில் ஆண்டவரே உங்களுடைய வார்த்தையை கேட்கின்றார்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதித்து கொடுங்கப்பா. நீங்கள் பேச வேண்டும் என்று கெஞ்சுகிறோப்பா. யூடியூப்பில் பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே அந்த நிமிஷத்திலே ஸ்பாட் இமீடியட்லியாக நீர் கிரியை செய்ய வேண்டும், உதவி செய்ய வேண்டும், சகாயம் பண்ண வேண்டும், ஆசீர்வதிக்க வேண்டும். உங்களுடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளிலே உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புங்கப்பா. உம்முடைய பிரசன்னம் இப்பொழுது எங்களை மூடிக்கொள்ளட்டுப்பா. உம்முடைய பிரசன்னம் எங்களை கம்ப்ளீட்டாக மூடிக்கொள்ள வேண்டும் என்று கெஞ்சுகிறப்பா. நன்றிப்பா. நீங்கள் பேசுங்க ஐயா, தாழ்த்துகிறேன். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். உங்க பிரசன்னத்தில்
சிறகில்லாமல் பறக்கிறேன்.
ஆமென்.
உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன்.
சத்தம்.
உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். உதவாத என்னையே உருவாக்கும் உறவே, குறைவான என்னையே நிறைவாக்கும் நிறைவே. உதவாத என்னையே உருவாக்கும் உறவே, குறைவான என்னையே நிறைவாக்கும் நிறைவே.
ஆமென். ஆண்டவரே ஸ்தோத்திரம்.
உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன்.
என் தஞ்சமானீரே,
என் கோட்டையானீரே.
ஆமென், ஆமென். தஞ்சம் எங்கள் கோட்டை, எங்கள் துருகமானீரே,
என் நண்பனானீரே, என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே.
ஆமென். ஆண்டவரே, எங்கள் கோட்டை, எங்கள் துருகம் நீங்கதாப்பா. ஆமென்.
என் நண்பரானீரே, உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன்.
உங்க
உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன்.
ஆமென். இந்த நேரத்தில் தேவனுடைய பிரசன்னத்தினால நம்ம வாழ வேண்டும். அவருடைய பிரசன்னத்தை நாம் அறிய வேண்டும். கடந்த நாள் எங்களுடைய ஆலயத்துக்கு நான் போயிருந்தேன். ஆலயத்தில் சாயங்காலம் போல் தனிஜபம் பண்ணிட்டு வெளியே வந்தேன். நான் வந்து கொஞ்ச நேரம் பெஞ்சில் உட்காந்துருந்தேன்.
தூத்துக்குடியில் தூய பேதுரு ஆலயம் சந்தை ரோட்டில் இருக்குது. அப்புறம் ஜெபம் பண்ணிட்டு வந்து வெளியே வராண்டாவில் ஒரு பெஞ்சில் உட்காந்துருந்தேன். கொஞ்ச நேரத்தில் சர்ச்சுக்குள்ளேருந்து ஒரு அக்கா வெளியே வந்தாங்க. வந்தவன் என்னை பார்த்தேனே தெரியும் அவங்களுக்கு. பார்த்தவொடனே ஸ்தோத்திரம் அப்படின்னாங்க. நானும் ஸ்தோத்திரம் அக்கா சொன்னேன். அப்படியே பக்கத்தில் வந்து உட்கார்ந்தாங்க. உட்காந்து அவங்க பேசுனாங்க பார்த்துக்கோங்க. அவங்க படிப்பு தெரியாதான் அவங்களுக்கு, எழுத வாசிக்க தெரியாதான், பள்ளிக்கூடத்துக்கே போனது கிடையாதான். ஆனால் அவங்க சொன்ன ஒரு வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு. அது எப்படின்னு என்னால் விவரிக்க முடியலை. அதை நான் சொல்கிறேன். என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரெக்கை இல்லாமல் நான் பறக்க வேண்டும், அப்படி தான் நான் ஆசைப்பட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ரெக்கை இல்லாமல் பறக்கணுமா அப்படின்னு நான் யோசித்த உடனே தான் எனக்கு இந்த பாட்டை வந்து அவங்க கேட்டிருக்காங்க. உங்கள் பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், உங்கள் சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன்.
சீரகில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன்.
அதான் உங்கள் பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். அந்த பாட்டை வந்து அவங்க கேட்டிருக்காங்க பார்த்துக்கோங்க. கேட்டதுனால அந்த ரெக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. கிராமங்களில் சொல்லுவாங்கள்ல, அந்த ரெக்கை இல்லாமல் நான் பறக்க வேண்டும், அதான் இப்போ எனக்கு பெரிய ஆசை என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் ஒரு தெருவிலே ஒரு ஜாமான் விற்கிறவங்க இந்த அக்கா. அப்போ அவங்களுடைய மனசில் வந்து எப்படி ஒரு அருமையான ஒரு வாஞ்சை இருக்குது தெரியுமா? இந்த நாளில் உலகத்தில் நம்ம இப்படிப்பட்ட வாஞ்சை ஆசை நமக்கு இருக்குதா? உலக பிரகாரமான எவ்வளவோ காரியங்களில் தான் நம்முடைய மனது இன்றைக்கி இருக்குது. ஆனால் ஒரு படிப்பு இல்லாத ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்கிற அவங்களுக்கு ரெக்கை இல்லாமல் நான் பறக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அருமையானவர்களே, இன்றைக்கு நாளில் நம்ம அவருடைய பிரசன்னத்தில் நம்ம வாழ வேண்டும். கர்த்தருடைய பிரசன்னத்தில் வாழ்கிற வாழ்க்கை தான் வாழ்க்கை. அதுதான் பெரிய சந்தோஷம். அதான் எனக்கு தஞ்சம், அதான் எனக்கு கோட்டை, அதான் என்னுடைய அடைக்கலம் என்று அவர் சொல்லுகின்றார். அதனால் இந்த நாளிலே நம்ம அப்படிப்பட்ட ஒரு சிறகில்லாமல் பறக்கக்கூடிய ஆவிக்குரிய வாழ்க்கையும் ஒரு மறுரூபமான ஒன்றை நாம் அடைய வேண்டும். அதுக்கு நம்ம வாஞ்சிக்க வேண்டும். அப்போ இந்த உலகத்தினுடைய காரியங்கள் எல்லாம் நம்மளை விட்டு என்ன செய்யணும்? விலகணும். அப்படி விலகுனாதான் நம்ம கர்த்தருடைய மகிமை நம்ம என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். இப்போ தலைப்பு என்ன அப்படின்னா, பிரசன்னம் தேவை அப்படிங்கிற தலைப்பில் இந்த செய்தியை தேவன் கொடுக்கிறார். ஆண்டவர் தான் பேசுகிறாங்க. இந்த வாய்ப்பை எனக்கு தந்திருக்காங்க. அவருடைய வாஞ்சை என்ன இருக்குதோ அதை உங்களுக்கு சொல்லுவதற்காக தேவன் எனக்குள்ளே இந்த ஆவலை தந்தார், இந்த வார்த்தையை தந்தார். அதனால் தலைப்பு வந்து பிரசன்னம் தேவை. பிரசன்னம் தான், அவருடைய பிரசன்னம் தான், அவருடைய மகிமை தான், அவருடைய குளோரி தான் நம்மளை முன்னோக்கி செல்ல முடியும். இல்லாட்டா நம்முடைய வாழ்க்கையில் இந்த உலகத்தில் இருக்கிற அநேக கஷ்டங்கள், வேதனைகள், பாடுகள் எல்லாவற்றின் மத்தியிலையும் அமிழ்ந்து நம்ம போயிடுவோம், கடலின் ஆழத்துக்கு போகிற மாதிரி. ஆனால் தேவனுடைய பிரசன்னத்தில் ஒரு மனிதன் வாழ பழகிட்டானா, ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி, ஒரு அம்மா தெய்வத்தினுடைய பிரசன்னத்தில் மகிமையில் வாழ பழகிட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ வசனம் உங்களுக்கு வாசிக்க சொல்கிறேன். 2 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 4 வசனங்களை நம்ம பார்ப்போம். 2 கொரிந்தியர் 12:1.
மேன்மை பாராட்டுகிறது எனக்கு தகுதி அல்லவே, ஆகிலும் கர்த்தர் அருளிய தரிசனங்களையும் வெளிப்படுத்தல்களையும் சொல்லுகிறேன்.
மேன்மை பாராட்டுகிறது எனக்கு தகுதியல்லவே, ஆகிலும் கர்த்தர் அருளிய தரிசனங்களையும் வெளிப்படுத்தல்களையும் சொல்லுகிறேன். 2வது வசனம்.
கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனுஷனை அறிவேன்.
கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனுஷனை அறிவேன், அவன்
அவன் 14 வருஷத்திற்கு முன்னே மூன்றாம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டான்.
14 வருஷத்திற்கு முன்னே மூன்றாம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டான்.
அவன் சரீரத்தில் இருந்தானோ சரீரத்திற்கு புறம்பே இருந்தானோ அதை அறியேன், தேவன் அறிவார்.
ம் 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 பாருங்க, இதில் பவுல் சொல்கிறார் கொரிந்தியருக்கு எழுதுனதில், மேன்மை பாராட்டுறது எனக்கு வந்து தகுதி இல்லை, ஆனால் எனக்கு ஒரு தரிசனம் கிடச்சிது, எனக்கு ஒரு வெளிப்பாடு கிடச்சிது. அது என்ன வெளிப்பாடு இருந்தால் அந்த 2வது வசனத்தில் பார்த்த 2 கொரிந்தியர் 12 கிறிஸ்துக்குள்ளான ஒரு மனுஷனை அறிவேன்னு சொல்கிறாரு. அந்த ஒரு மனுஷன் வந்து பவுல் தான். அவர் என்ன சொல்கிறாரு, 14 வருஷத்துக்கு முன்னால் மூன்றாம் வானம் வரைக்கும் நான் என்ன செய்கிறேன், எடுக்கப்பட்டேன். ஆனால் நான் சரீரத்தில் இருந்தேனா சரீரத்துக்கு வெளியே இருந்தேனான்னு தெரியல. என்ன மூன்றாம் வானம் வரைக்கும் இவருடைய ஆவியானது அங்கே போயிருக்கின்றது. அடுத்து 3வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அந்த மனுஷன் பரதீசிக்குள் எடுக்கப்பட்டு மனுஷர் பேசப்படாததும் வாக்கு கெட்டாததுமாகிய வார்த்தைகளை கேட்டான் என்று அறிந்திருக்கிறேன்.
அந்த மனுஷன் பரதீசுக்குள் எடுக்கப்பட்டு ம் ம் பார்த்தீங்களா, அந்த மனுஷன் பரதீசு. இப்போ பரதீசுனா உங்களுக்கு உடனே ஞாபகம் வருதா? என்ன ஞாபகம் வருது? சிலுவையில் ஏசப்பா தொங்கும்போது 2 கள்ளர்கள் கூட இருந்தாங்க. அதே ஒரு கள்ளன் என்ன செய்தான், வலது பக்கத்தில் இருக்கிற கள்ளன், நீங்கள் என்னையும் நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ ஆண்டவர் உடனே என்ன சொன்னாங்க ஏசப்பா அந்த இடத்துல, இன்றைக்கே நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பரதீசுனா அது ஒரு இளைப்பாறுதலான ஒரு இடம், நீ என் கூட இன்றைக்கி அங்கே இருப்ப அப்படின்னு சொன்னாங்கல்ல. அந்த இடத்துக்கு பவுல் ஐயா போயிருக்கிறார்கள். அங்கே எப்படி இருந்துச்சாம்?
அந்த மனுஷன் பரதீசிக்குள் எடுக்கப்பட்டு மனுஷர் பேசப்படாததும் வாக்கு கெட்டாததுமாகிய வார்த்தைகளை கேட்டான் என்று.
ம் ம் மனுஷர் பேசப்படாததும் வாக்கு கெட்டாததுமாகிய வார்த்தைகளை கேட்டான். பார்த்தீங்களா, வாக்குக்கு எட்டாத வார்த்தைகள், மனுஷர் பேசப்படாத ஒரு வார்த்தைகள். அப்படின்னா அப்படி எப்படி இருந்துக்கும்? மகிமை, குளோரி அப்படி அங்கே நிறைஞ்சு இருந்தது. அதை நம்ம இன்னைக்கு வாஞ்சிக்க வேண்டும். இந்த ஆசை உங்களுக்கு இருக்கின்றதா? நான் பரதேசி வரைக்கும் நான் போயிட்டு வரணும். இவர் உலகத்தில் இருந்ததா அங்கே போயிட்டு வந்தானுங்க சொல்கிறாரு, 14 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் இப்படி போயிட்டு வந்தேன் அப்படின்னு. அடுத்த வசனத்தை 4வது வசனத்தை வாசிக்க கேளுங்க.
அவன் சரீரத்தில் இருந்தானோ சரீரத்திற்கு புறம்பே இருந்தானோ அதை அறியேன், தேவன் அறிவார்.
அவன் ம் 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 சரீரத்தில் இருந்தனா சரீரத்தை விட்டு வெளியே வந்தனா இது தெரில.
அதை நான் அறியேன், ஆனால் நான் பரதேசி வரைக்கும் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறார். அருமையானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். மறுரூபம் அடைகிறது. அப்போ இந்த உலகத்தினுடைய கஷ்டங்கள், பாரங்கள், பாவங்கள், பலவிதமான கவலைகளை இங்கே உள்ளத்தில் வைத்திருந்தா இதெல்லாம் நம்ம அறியவும் முடியாது, கேட்கவும் முடியாது, பார்க்கவும் முடியாது. இது ஒரு மகிமையான அனுபவம், இது ஒரு இன்பமான அனுபவம். கடைசியில் கூட நான் என்னுடைய வாழ்க்கையில் நானும் இப்படி மகிமைக்குள்ளே அந்த பிரசன்னத்துக்குள்ளே போன ஒரு இதை நான் கடைசியில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னால் அந்த சாராள் நவரோஜின்ட்டு அந்த அம்மா இருந்தாங்க. எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியல. அவங்க 40 நாட்கள் இரவு பகலும் புசியாமலும் குடியாமலும் அவர்கள் உபவாசித்து ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்களாம். 40வது நாள் அவங்களால நடக்கவே முடியலையாம். நடக்க முடியாமல் அப்படியே தவிண்டு கொண்டு இருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் கர்த்தருடைய மகிமை அங்கே வந்து இறங்கி கதவை தட்டுன சத்தம் கேட்டிருக்கு. உடனே யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் தான் இயேசு அப்படின்னு சொன்னாங்களாம். பாருங்க, இயேசு கதவு பூட்டி இருந்தாலும் இயேசு வந்து அங்கே என்ன செய்தாங்க, வந்துட்டாங்க. ஏன்னா இந்த உபவாச ஜெபம் வல்லமையான ஒரு அனுபவமானது அவங்கள ஆவிக்குள்ளாக கொண்டு போயிட்டு மகிமை மேல் அப்படியே அடைகிறாங்க, ஜெபிக்கிறாங்க, துதிக்கிறாங்க. இந்த உலகத்தினுடைய எந்த சாத்தானுடைய எண்ணங்கள் அவங்கள தொடவே இல்லை. பிரியமானவர்களே, அவர்கள் ஆவிக்குள்ளாக கடந்ததை நம்ம பார்க்கின்றோம். இந்த நாளில் கூட நீங்கள் எத்தனையோ பேர் எவ்வளவோ கவலையில் இருக்கீங்க. நான் ஊழியத்தில் சந்திக்கிறேன், அநேக கஷ்டங்கள். ஆனால் சுயம் என்ற ஒரு காரியத்தில் அடிமைப்பட்டவர்களாக, பாவத்திலே அடிமைப்பட்டவர்களாக, உலகத்திற்குரிய வேலைகளிலே அதிலே கவலைப்பட்டவர்களாக, வீணான பல பிரச்சனைகளிலே சிந்தனைகளிலே இருந்து கொண்டு இருக்கின்ற நீங்கள் இன்றைக்கு அவைகளை எல்லாம் கர்த்தருடைய சமூகத்திலே வைத்து பாருங்கள். நீங்கள் தனித்திருந்து நீங்கள் தேவனோடு பேசுங்க, நீங்கள் ஆண்டவரோடு தனித்திருக்க பழகுங்க. உங்களுடைய பிரச்சனை எல்லாம் இமை பொழுதுல சரியாயிரும். அப்படியே சமூகத்தில் நம்ம காத்திருக்கும் போது நமக்கு அப்படியே இன்பமான ஒரு விசுவாசம் உண்டாகும். அவருடைய மகிமை நம்ம பார்க்கணும். நம்ம சமீபத்தில் 2 ஆண்டுகள் இருக்கும், கட்டில படுத்திருக்கும் போது கூட அப்படியே குபு குபுன்னு மேகம் மாதிரி மேகம். எங்கள் வீடு 22 அடி நீளம்தான், அவ்வளோதான வீட்டுக்குள்ளே அந்த சின்ன ரூமுக்குள்ளே 10க்கு 10லாம் கிடையாது. அதுக்குள்ளே அப்படியே அந்த மகிமை மேக கூட்டம் என் தலைக்கு பக்கத்தில் நான் பார்த்தேன். அது பிடிக்கலாங்கிற ஆசை எனக்கு வருது. அப்போ தான் ஆண்டவர் சொன்னார், த க்ளோரி அப்படின்னு. ஒவ்வொரு நாளும் நான் படுக்கும்போது கேட்பேன், ஆண்டவரே உங்கள் மகிமையை கொஞ்சம் காட்டுங்களேன், உங்கள் க்ளோரியை கொஞ்சம் எனக்கு காட்டுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்பேன். பார்த்துக்கோங்க, அவருடைய மகிமை அவ்வளவு ஒரு மேலான ஒரு மகிமை. இன்றைக்கி நீங்கள் கூட ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே உங்களுடைய மகிமை எனக்கு தாரும், உங்களுடைய மகிமையினால் என்னை நிரப்புங்க, எனக்கு க்ளோரி வேணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவரை நம்ம கேட்கும்படியாக நான் இன்றைக்கு உங்களை கேட்கிறேன். கர்த்தருடைய மகிமை வேணும். அப்படி மகிமையினால் நம்ம நிரப்பப்பட கர்த்தருடைய சமூகத்திலே நம்ம வாஞ்சிக்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கிடுறேன். அடுத்து ஒரு வசனம் உங்களுக்கு கர்த்தருடைய நாம மகிமைப்படத்தக்கதாக யாத்ராகமத்தில் பாருங்கள், எப்படி அவருடைய மகிமையின் மேகம் வந்து அந்த இடத்துல வந்துச்சு அப்படின்னு சொல்லி யாத்திராகமம் 16வது அதிகாரம் 9.
அப்பொழுது மோசே ஆரோனை பார்த்து, நீ இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரையும் நோக்கி கர்த்தருடைய சந்நிதியிலே சேருங்கள், அவர் உங்கள் முறுமுறுப்புகளை கேட்டார் என்று சொல் என்றான்.
ம் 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 அடுத்து 10 ஆரோன்.
ஆரோன் இஸ்ரவேல் புத்திரராகிய சபையாருக்கெல்லாம் இதை சொல்லுகிற போது அவர்கள் வனாந்திர திசையாக திரும்பி பார்த்தார்கள்.
ம் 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 ம்
அப்பொழுது கர்த்தருடைய மகிமை மேகத்திலே காணப்பட்டது.
ம் கர்த்தருடைய மகிமை மேகத்திலே காணப்படுது. இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய சந்நிதியிலே சேருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு 10வது வசனத்தில் ஆரோன் இஸ்ரவேல் புத்திரராகிய சபையாருக்கெல்லாம் இதை சொல்லுகிற போது அவர்கள் வனாந்திர திசையாக திரும்பி பார்த்தார்கள். அப்பொழுது கர்த்தருடைய மகிமை மேகத்திலே காணப்பட்டது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய மகிமை மேகத்திலே காணப்பட்டது. எல்லாரும் நடுங்குறாங்க, பயப்படுறாங்க கர்த்தருடைய மகிமைக்கு. இன்றைக்கு நீங்கள் இந்த கர்த்தருடைய மகிமை அனுபவிச்சிருக்கீங்களா? அது எவ்வளோ இன்பமாக இருக்கும் தெரியுமா? நான் நிறைய 2-3 நேரத்தில் இந்த மாதிரி கர்த்தருடைய மகிமைக்குள்ளே நான் போயிருந்திருக்கிறேன். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சிறு சாட்சியை நான் சொல்கிறேன். எப்படி அப்படின்னா, அதாவது என் கணவர், நாங்கள் வந்து கடை வச்சுருக்கோம். அப்போது அவங்க வந்து எத்தனை மணிக்குன்னா சாயங்காலம் 3 மணிக்கு கடைக்கு போகிறாங்க. 4 மணிக்கு என்னை கடைக்கு வர சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அன்றைக்கி வந்து சண்டே, ஞாயிற்றுக்கிழமை, அன்றைக்கி சாயங்காலம் கடை திறந்துருவோம். ரொம்ப கும்பலாக இருக்கும். அதனால் வந்து டீ கடை தான், அது பணத்தை வாங்கணும், இல்லாட்டா ஏமாற்றிடுவாங்க, வாங்கி குடிச்சிட்டு போயிடுவாங்க. அதனால் கரெக்டாக 4 மணிக்கு நீ கடைக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ நான் பார்த்தேன் மணி 3. சரி 3 மணி தானே, 4 மணி 1 மணி நேரம் இருக்குது. இந்த 1 மணி நேரத்தில் நம்ம கொஞ்ச நேரம் ஏசப்பாட்ட தனியாக நம்ம பேசிட்டு கரெக்டாக 4 மணிக்கு கடைக்கு போயிடலாம், 4 மணிக்கு தான் அந்த கூட்டம் ரொம்ப வரும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மாடியில் போய் மேலே போய் இருந்து ஜன்னலை திறந்து வச்சுட்டு வானத்தை பார்த்து நான் ஆண்டவரோடு பேச ஆரம்பித்தேன். முதல் நான் எப்படி ஆரம்பித்தேன் அப்படின்னா, அப்பா எப்பா அப்படின்னு ஆரம்பித்தேன். எப்பா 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். எப்பா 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 அப்படின்னு சொல்ல சொல்ல எனக்குள்ள ஜீவ தண்ணீர் மாதிரி அப்படியே ஊறுது. அப்போ எப்பா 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 அப்படின்னு சொல்ல நேரம் ஆக ஆக என்னுடைய சரீரமானது நான் என்னால் உட்கார முடியல. அதனால் நான் படுத்துட்டேன். படுத்து ஜன்னலுக்கு நேராக கையை அப்படி கும்பிட்டு சொல்கிறேன், எப்பா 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 எப்பா. நான் முடியவே இல்லை. அப்படியே இந்த ஒரே வார்த்தை தான், அப்படியே பிதாவினுடைய சமூகம், அந்த பிரசன்னம் அப்படியே என்ன சூழ்ந்து கொண்டது. என்னால் இந்த பிரசன்னத்தை நிறுத்தவே முடியல. எப்பாங்கிறத என்னால் சொல்லாமல் இருக்கவே முடியல. அப்படியே நான் சொல்லியிருக்கேன். சரீரம் அப்படியே தூக்கி தூக்கி முழு உடம்போட அப்படியே தூக்கி தூக்கி இருக்குது. கீழே கதவெல்லாம் பூட்டிட்டேன். பிள்ளையெல்லாம் வெளியே விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த தேவனுடைய பிரசன்னம் நிரம்பி இருக்கிற நேரம் கொஞ்ச நேரம் அப்படியே நான் ஜெபம் பண்ணி என்னை அறியாமலே நான் அமர்ந்துட்டு அப்படியே நான் மணியை பார்க்க மணி 7.
4 மணிக்கு 3 மணிக்கு அந்த இடத்துல நான் ஏசப்பா நோக்கி கூப்பிட ஆரம்பித்தேன். ஒரு மணி நேரம் தானே, ஒரு மணி நேரத்தில் நம்ம ப்ரேயர் பண்ணிவிட்டு நம்ம போயிடலாம் அப்படின்ட்டு நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தேன். பார்த்துக்கோங்க, 4 மணி நேரம், 3 மணிலேருந்து 7 மணி வரைக்கும், 4, 5, 6, 7 வரைக்கும். பிறகு அப்படியே அது அமர்ந்தது. மணியை பார்த்த மணி 7 ஆயிடுச்சு. ஐயோ, கடையில் கூட்டெல்லாம் போயிருக்குமே, கணவர் ஏசுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் இறங்கி ஓடி வாரேன். கடைக்கு வரேன். அதுக்குள்ளே கடையில் வியாபாரமே முடிஞ்சிட்டு. ஆனால் அன்றைக்கி நல்ல ஒரு வியாபாரம் தான். ஏசப்பா கிருபையினால் அந்த மகிமையை ஏன் மறக்கவே முடியல. தனித்து எந்த கவலையும் இல்லாமல் அவரையே நம்ம நோக்கி பார்க்க வேண்டும். அவருடைய மகிமை எப்படி பார்த்தீங்களா? திரும்பி பார்த்தார்கள், அப்பொழுது கர்த்தருடைய மகிமை மேகத்தை நிரப்பிற்று. அப்போ நீங்கள் எப்படி பரிசுத்தமாக இருக்கும்போது தான் அந்த மகிமையை நம்ம பார்க்க முடியும், அவருடைய வல்லமையை நம்ம அனுபவிக்க முடியும். அதில் நம்ம அனுபவிக்கணும். இந்த உலகத்தினுடைய காரியங்களுக்காகவே நீங்கள் கவலைப்பட்டு கொண்டு அதையே நினைத்து அப்படியே சிந்தித்து வாழ்ந்தால் பரலோக ராஜ்யத்தில் எப்படி அந்த மேலான மகிமையை நம்ம அனுபவிக்க முடியும்? பவுல் எப்படி அந்த 3ஆம் வானம் வரைக்கும் அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். அங்கேயே அவர் ஒரு பெரிய மகிமையை பார்த்தார். இப்போ தேவன் தான், இயேசு தான் மெய்யான தெய்வம் என்பது இதிலே உறுதியாகின்றது. இதை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்படியே பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறேன். அதான் அவர் சொல்கிறார், உங்கள் பிரசன்னத்தை நான் ரெக்கை இல்லாமல் பறக்கணும்னு அந்த அக்கா சொல்கிறாங்க. அந்த சிறகுன்னு சொல்ல தெரியாமல் ரெக்கை இல்லாமல் நான் பறக்கணும் அப்படின்னு அவங்க ஆசைப்படுறாங்க. அருமையானவர்களே, இன்றைக்கு நீ தேவ சமூகத்தில் கேளுங்க, ஆண்டவரே நானும் ரெக்கை இல்லாமல் சிறகு இல்லாமல் நான் பறக்கணுங்கிற ஒரு தனி அனுபவத்தை எனக்கு தாரும். ஆனால் அது நீங்கள் ரொம்ப லேசும் கிடையாது, தனித்து அப்படியே பாதத்தில் இருக்க வேண்டும். உங்களுடைய பாவங்களை அவருடைய சமூகத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். பாவ மன்னிப்பை கேட்டுட்டு நீங்கள் அப்படியே ஆண்டவரோடு நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க. ஏசப்பா நான் ரொம்ப ஆசைப்படுறேன். ஏன்னா வேதம் சொல்லுது, தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன்னு சொல்கிறார். யாருக்கு தாகம் இருக்கோ அவங்க மேலே தான் அந்த தண்ணீர் ஊற்றப்படும். நீங்கள் யாத்திராகமம் 33 அதிகாரத்தில் கூட 13வது வசனம்.
உம்முடைய கண்களில் இப்பொழுது எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் உம்மை அறிவதற்கும் உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைப்பதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும்.
ம் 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 ம்
இந்த ஜாதி உம்முடைய ஜனமென்று நினைத்தருளும் என்றான்.
ஆமாம், ஆண்டவர்கிட்ட வந்து மோசே கேட்குறாரு, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால், இது நல்லா இந்த வார்த்தையை நீங்கள் கவனிச்சுக்கோங்க. உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் உம்மை அறிவதற்கும் உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைப்பதற்கும் உம்முடைய வழியை எனக்கு காட்டுங்க.
எனக்கு கிருபை
அதாவது எனக்கு மேப்பு கொடுங்க. நான் வந்து எங்கே போனேன், கானான் தேசத்துக்கு மக்களை கூப்பிட்டு போனேன், எனக்கு லொக்கேஷன் வேணும்னு கேட்குறாரு. அப்போ ஆண்டவர் அதுக்கு என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள் அடுத்த வசனத்தில்.
அதற்கு அவர் 14.
அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார்.
ம் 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 ஆண்டவர் என்ன சொல்லிட்டாங்க? லொக்கேஷன்லாம் உனக்கு தர முடியாது, சரியா? நான் மேப்லாம் உங்கள்கிட்ட தரமாட்டேன். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், அது உனக்கு இளைப்பாறுதலாக இருக்கும். இந்த நாளிலே உலகத்துக்காக யுத்தம் பண்ணி கொண்டு இருக்கின்றீர்களே, இந்த மாம்சத்தினுடைய காரியத்துக்காக யுத்தம் பண்ணி கொண்டு இருக்கின்றீர்களே, அவருடைய சமூகம் முன்ன வந்தாலே போதுமா, அதில் இளைப்பாறுதல் இருக்கும். எப்படி ரெபேக்காள் ஈசாக்கு வந்து சிரிப்பு சந்திப்பு எலியேசர் மூலமாக சரியாக கிடைச்சதுனால ரெபேக்காள் அவங்களால அந்த குடும்பம் வாழ்ந்தது, ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். ஈசாக்குக்கு ஏற்ற மனைவியாக ரெபேக்காள் இருந்தாங்க. அருமையானவர்களே, சிரிப்பும் இனிப்பும் ஒன்று சேரும்போது அந்த குடும்பம் மகிமையாக இருந்தது. அதனால தான் அவர் சொல்றாரு, என் சமூகம் உனக்கு முன்னால செல்லணும். அப்போ அவர் நம்ம கூட வரணும்னா பரிசுத்தம் இருந்தால் தான் அவர் வருவார். நீங்கள் சும்மா உலக பிரகாரமாக கண்டதையும் பேசிக்கிட்டு இருந்தாலும் அந்த பிரசன்னத்தை அனுபவிக்க முடியாது. அடுத்த வசனம் வாசிப்போமா? யாத்திரை 33:15.
அப்பொழுது அவன் அவரை நோக்கி, உம்முடைய சமூகம் என்னோட கூட செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும்.
ஆ ம் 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 நீ அப்போ உடனே சொல்லிட்டார் மோசே, நல்ல ஞானமாக பேசிட்டார்ல, அப்போ உங்களுடைய சமூகம் என் கூட வரட்டும், உங்கள் சமூகம் வந்தால் நீங்கள் கூட்டி போங்க, இல்லாட்டா இந்த இடத்த விட்டு நாங்கள் போகவே மாட்டோம். இன்றைக்கி நம்ம எங்கெல்லாமோ போகிறோம், ஜவுளி எடுக்க போகிறீங்க, நீங்கள் நகை கடைக்கு போகிறீங்க, வீடு வாங்க போகிறீங்க, பிரேஸ்டர் பண்ண போகிறீங்க. ஆண்டவரே உங்கள் சமூகம் எங்களுக்கு முன்பாக வர வேண்டும். பெரிய தலைவர்கள் அவங்களெல்லாம் நம்ம மனசரை பிரியப்படுத்தணும்னு நினைக்கக்கூடாது, தேவனை தான் பிரியப்படுத்தணும். தேவன் சொல்றார், என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன். அவருக்கு ஏசப்பாவுக்கு ஆலயத்திலேயோ எங்கனாலும் சரி, மனிதர்கள் முன்பாக நீங்கள் அவரை மட்டும் ஏசப்பாவை மட்டும் கனம் பண்ணிட்டீங்க, கண்டிப்பாக நீங்கள் கனம் பண்ணப்படுவீர்கள். அப்போ நீங்கள் எனக்கு முன்னால் போனால் நான் வாரேன், இல்லாட்டா இந்த இடத்த விட்டு கொண்டே போகாதீங்க. கம்பல்சரியான ஒரு ஜெபம், நீங்கள் வரணும் எங்கள் கூட, உடைய மகிமை எனக்கு முன்னால் வரணும். அடுத்த வசனம் வாசிப்போம்.
எனக்கும் உமது ஜனங்களுக்கும் உம்முடைய கண்களிலே கிருபை கிடைத்ததென்பது எதினால் அறியப்படும்?
ம் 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 ம்
நீர் எங்களோடே வருவதினால் அல்லவா?
ம் ம்
இப்படியே பூமியின் மேலுள்ள ஜனங்கள் எல்லாரிலும் நானும் உம்முடைய ஜனங்களும் விசேஷித்தவர்கள் என்று விளங்கும் என்றான்.
ம் ம் 17.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ சொன்ன இந்த வார்த்தையின்படியே செய்வேன்.
ம் ம்
என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றார்.
ம் அறிந்திருக்கிறேன் சொல்றார். நீர் எங்களோட வருவதினால் அல்லவா? சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா? யாத்திரை 33:16 எனக்கும் உமது ஜனங்களுக்கும் உடைய கண்களிலே கிருபை கிடைத்தது என்பது எதனால் அறியப்படும்? நீர் எங்களுடைய வருவதினால் அல்லவா? இப்படியே பூமியின் மீது உள்ள எல்லாரிலும் நானும் உடைய ஜனங்கள் விசேஷித்தவர்களாக விளங்கும். இன்றைக்கு நாம் இப்படி விளங்க வேண்டும் என்று தான் ஏசப்பாவுக்கு ஆசை. அதனால தான் ஏசப்பா சொல்கிறாங்க, ஏன் சமூகம் வரும், நீ ஏன் பயப்படுற, என்ன வந்துடும் அப்படி இந்த உலகத்தில் அப்படி என்னதான் வந்துடும், நீங்கள் பரிசுத்தமாக ஜீவிக்கணும், அது தவிர வேறு எதுவுமே கிடையாது.
அவருக்கு பிரியமாக நடக்கணும். ஒரு பாவ மன்னிப்பை தினம் கேட்டுருங்க. நைட்டில் நீங்கள் படுக்கும்போது சொல்லுங்கள், இந்த தினம் இந்த நிமிஷம் வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில் அந்த லிஸ்ட்டை அப்படியே கொண்டு வந்து ஒரு கோடை போட்டு, ஆண்டவர் இதை அவ்வளோத்தையும் நீங்கள் அழிச்சு விட்ருங்க, இதை அவ்வளோத்தையும் நீங்கள் மன்னிச்சு விட்ருங்க, இந்த கணக்கு இதெல்லாம் ஒன்றுமே இருக்கக்கூடாது, அந்த பாவ கணக்கு எனக்கு நீங்கள் வேணும், உங்கள் சமயம் எனக்கு வேணும். இரவு நான் படுக்க போகிறேன், ஒருவேளை இந்த இரவுலே தம்முடைய எக்கால சத்தம் வந்தால் கூட நான் அதில் தம்முடைய ராஜ்யத்தை நான் வரணும் ஆண்டவரே அப்படி சொல்லி இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு கேர்ஃபுல்லான வாழ்க்கை வாழணும். இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை மறந்து தான் இந்த காலத்தில் எல்லாரும் இந்த உலகத்துக்காகவே தான் வாழுகிறார்கள், சண்டை செய்கிறார்கள், போராடுகிறார்கள். ஏன் அந்த நியாய தீர்ப்பை குறித்து பயம் இல்லை, பரலோக ராஜ்யத்தை குறித்து ஆசை இல்லை. யோவான் ஸ்நானன் வந்த உடனே அவர் சொன்ன முதல் பிரசங்கம், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது, பக்கத்தில் தான் இருக்குது, நமக்குள்ளே தான் இருக்குது. அடுத்த வசனத்தை பாருங்க, அப்படி சொல்றார், நீர் எங்களோட வருவதினால் நாங்கள் விசேஷித்தவர்கள். சூப்பராக இருக்குல்ல. அடுத்த வசனத்தை பாருங்க.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ சொன்ன இந்த வார்த்தையின்படியே செய்வேன்.
அப்பொழுது கர்த்தர் ம் ம் ம்
என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது.
ஆ
உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றார்.
மோசே மட்டும் இல்லைம்மா, இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் சொல்கிறார், நீ பெயர் சொல்லி அழைத்து அறிந்து இருக்கிறேன். நீ பெயர் சொல்லி உங்களை யாரும் அழைச்சிருக்காரு. நீங்கள் சும்மாலாம் இந்த வார்த்தையை கேட்கல. இந்த செய்தி இன்றைக்கி நீங்கள் கேட்கீங்க அப்படின்னா கர்த்தர் உங்களை முன்குறித்திருக்கிறார், உங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார், தாயின் கருவிலே உங்களை தெரிந்திருக்கிறார். அதனால தான் இந்த வார்த்தை நீங்கள் இன்றைக்கு கேட்கின்றீர்கள். என் கிருபை உனக்கு இருக்குன்னு சொல்றார். அடுத்த வசனம் வாசிப்போம். அப்பொழுது அவன்
உம்முடைய மகிமையை எனக்கு காண்பித்தருளும் என்றான்.
உடனே பார்த்தாரு மோசே, பார்த்தீங்களா கரெக்டாக பாயிண்ட் பிடிக்காரு. சரிப்பா, உங்கள் சம முன் செல்லும்ல, உங்கள் மகிமையை கொஞ்சம் எனக்கு காட்டிடுங்க. இன்னைக்கு கேட்பீங்களா, ஆண்டவரே இப்படி மகிமை எனக்கு வேணும், க்ளோரி, இந்த க்ளோரியை கொஞ்சம் காட்டிடுங்களேன், உங்கள் மகிமையை காட்டிடுங்களேன். அப்போ தேவன் அவர்கிட்ட பேசும்போது அதை பார்க்கும்போது அவன் வந்து ஜெராக்ஸை தான் பார்த்துக்கிட்டே இருக்கான், கர்த்தருடைய நிழலை தான் பார்த்துக்கிட்டே இருக்கான். அதனால உண்மையான ரூபத்தை பார்க்கணுன்னு அவர் ஆசைப்பட்டார் மோசே. உண்மையான ரூபத்தை பார்த்துடணும். அதனால கொஞ்சம் கிருபை கிடச்சதுன்னா கொஞ்சம் உங்கள் மகிமையை கொஞ்சம் காட்டிடுங்களேன். பவுல் வந்து அவர் புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான், அவர் மகிமை வரைக்கும் போயிட்டு வந்துட்டார். ஆனால் இவர் கேட்குறார். அதுக்கு அடுத்த வசனத்தை வாசித்தா உங்களுக்கு அது புரிஞ்சிடும்.
அதற்கு அவர், என்னுடைய தயையை எல்லாம் நான் உனக்கு முன்பாக கடந்து போக பண்ணி கர்த்தருடைய நாமத்தை உனக்கு முன்பாக கூறுவேன்.
அதற்கு அவர் ஆ ம் ம் ம்
எவன் மேல் கிருபையாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் கிருபையாயிருப்பேன்.
ம் ம்
எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன் என்று சொல்லி, நீ என் முகத்தை காண மாட்டாய், ஒரு மனுஷனும் என்னை கண்டு உயிரோடு இருக்கக்கூடாது என்றார்.
ம் ம் நீ ம் ம் பின்னு கர்த்தர் ம் ம் என் அண்டையில் ஒரு இடம் உண்டு, நீ அங்கே கன்மலையில் நில்லு, என் மகிம் ம் ம் ம்
பின்னும் கர்த்தர், இதோ என் அண்டையில் ஒரு இடம் உண்டு, நீ அங்கே கன்மலையில் நில்லு. என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போகும் மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன்.
ம் ம் மூடுவேன். என் மகிமை கடந்து போகும். நீ ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல வந்து என்ன செய்ய, நீ நில்லு. நீ என் முகத்தை பார்த்துட்டேன்னா நீ உயிரோட என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது.
இதோ என் அண்டையிலே ஒரு இடம் உண்டு, நீ அங்கே கண்மலையில் நில்லு, என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை அந்த கண்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போகும் மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடி. கொஞ்சம் நீங்கள் யோசித்து பாருங்க. மோசே கண்மலையில் நிற்பாராம், ஆண்டவர் கடந்து போவாராம், கையை வச்சு என்ன செய்வாராம், தம்முடைய கரத்தை வச்சு மோசே முகத்தை மூடுவாராம்.
மறைப்பார், மூடுவார்.
அப்போ அவர் மலையில் நிற்காரு, ஆண்டவர் மேகத்தில் நிற்காங்க. எவ்வளோ பெரிய கை, எவ்வளோ பெரிய நீளமான கை. இந்த கையினால் மோசே முகத்தை மூடிட்டு அப்படியே கடந்து என்ன செய்யற போறார். யாத்திராகமம் 33:23.
பின்பு என் கரத்தை எடுப்பேன், அப்பொழுது என் பின்பக்கத்தை காண்பாய், என் முகமோ காணப்படாது என்றார்.
பின்பு என் கரத்தை எடுப்பேன், அப்பொழுது பார்த்தீங்களாம்மா, என்ன ஒரு பெரிய கடவுள். இந்த கடவுளை ஆராதிக்க என்ன, இந்த கடவுள்கிட்ட கேட்கறதுக்கு என்ன? நான் அப்படி வச்சுட்டு நான் கையை எடுப்பேன், திரும்புவேன், நீ என் பின்பக்கத்தை பார்ப்ப, என் முகத்தை பார்க்க முடியாது. அவ்வளோ பெரிய க்ளோரி க்ளோரி, அப்படியே மெர்க்குரியை விட என்ன மெர்க்குரி, நீங்கள் மெர்க்குரி லைட்டு பார்த்துருப்பீங்கள, அதே பயங்கர ஒயிட்டாக தான் இருக்கும். ஆனால் மெர்க்குரி கிரகம் எவ்வளோ பெருசு. அப்போ ஆண்டவருடைய முகம் எப்படி எவ்வளோ மகிமையாக இருக்கும், அதை பார்க்க முடியாது. பார்த்தா செத்து போயிடுவான். ஏன்னா அது அவ்வளோ பிரைட்னஸ். நீங்கள் ஒரு மெர்க்குரியை கூர்ந்து உங்களால் பார்க்க முடியாத. எத்தனை பேரால் கண்ணை ஆப்ரேஷன் பண்ணவங்கெல்லாம் இந்த இப்படி வெளிச்சதெல்லாம் அவங்களால பார்க்க முடியாது, கூசும்பாங்க. அப்போ ஏசப்பா முகம் அப்படி ஒரு மகிமையினால் நிரம்பின முகம். அதுக்கு ஆசைப்படுங்க அருமையானவர்களே. இந்த உலகத்துக்காக இந்த காரியங்களுக்காகவே உங்கள் சிந்தனையும் நாட்களையும் வீணாக்கிட்டீங்கன்னா நீங்கள் பரலோக ராஜ்யத்துக்கு எப்படி வர முடியும்? இங்கே அந்த மகிமையை நம்ம அனுபவிக்கணும். இதுவே பரலோகமாக நமக்கு மாறணும், இதுவே தேவனுடைய ராஜ்யமாக மாறணும். அப்படியே வாழ்ந்துக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி மதியம் இந்த ரெக்கார்டிங்க்கு போகிறதுக்காக நான் கொஞ்சம் நேரம் ப்ரேயர் பண்ணேன். ஆண்டவரே நீங்கள் தான் பேசணும், என்னால் முடியவே முடியாது, மக்களுக்கு ஏற்ற வார்த்தையை கொடுங்க, நான் இந்த செய்தியை நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கீங்க, இந்த மக்கள் கேட்கும் போதே அவங்களுடைய உள்ளத்தில் உங்களுடைய மகிமை அப்படியே புரண்டோடணும் அப்படின்னு சொல்லி தனித்து நான் வாயை மட்டும் மூடிக்கிட்டு கட்டிட்டு இருந்தேன். எப்படி ஒரு இன்பமாக இருந்துச்சு தெரியுமா? இரவுலேயே அப்படியே ஆண்டவருடைய கிருபையினால தான் நான் என்னெல்லாம் சொல்லலை, எனக்குள்ளே அந்த ஜீவ தண்ணீர் ஓடிக்கொண்டே இருக்கு. இரவிலே படத்தாலும் ஆண்டவர்கிட்ட நம்ம பேசுவோமா, அப்படியே பிதாவின் முகத்தை அப்படியே கொண்டு எனக்கு காட்டணும் மாதிரி இருக்கும். அப்படி ஏசப்பாவோட அப்படியே தான் விடிய விடிய நம்ம பேசிக்கிட்டு இருப்போமா, 4 மணி வரைக்கும் 5 மணி வரைக்கும் பேசிக்கிட்டு இருப்போமா அப்படின்னு இருக்கும். ஆனால் எவ்வளோ பிரச்சனை என்ன இருந்தாலும் எல்லாத்தையும் சொல்லிடுவேன். எப்போ இருந்தாங்க பிடிங்க, என்ன தெரியாது, என் பிள்ளைங்களுக்கும் என் குழந்தைங்களுக்கும் எங்களுக்கு எல்லாத்துக்கும் வாகனங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் தான், எனக்கு தெரியாது, ஆனால் உங்கள் மகிமை எனக்கு இப்போ வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் நன்றி சொல்லி நம்முடைய நாட்களை கடத்த வேண்டும். இந்த உலகத்துக்காக போராடுங்க. வாழ்க்கை வாழ்வதற்கு தான், கண்ணீரிலே போகிறதுக்கல்ல, நோயிலே கிடக்கிறதுக்கல்ல. இது இவ்வளோ பெரிய இறைவன் பார்த்தீங்களா? என்ன கையை முகத்தில் மூடுவாங்களாம் மலையில், ஆண்டவர் மேகத்தில் நிற்பாங்களாம். நீங்கள் குற்றால மலையை பார்த்துருக்கீங்க, எத்தனையோ மலை. நான் குற்றால மலையை தான் பார்த்துருக்கேன், வேறு மலையை நான் பார்க்கல. வல்லநாடுல பார்த்துருக்கேன். மலை எங்கே இருக்குது, மேகம் எங்கே இருக்குது? அப்போ ஏசப்பா கை எவ்வளோ பெரிய கை. இந்த கை உங்களுக்கு எல்லாம் செய்யும், எல்லாம் செய்யும். அந்த கையை பிடிச்சி வச்சு சொல்லுங்க, ஆண்டவர் உம்முடைய வலது கரத்தினால் என்னை பிடித்து கொள்ளுங்க, என்னை ஆசீர்வதிங்கப்பா. நீங்கள் வரலைன்னா நான் போக மாட்டேன் எங்கேனாலும். என் பிள்ளைக்கு என் கூட போங்க, என் பிள்ளை படிக்க போகுது, என் பிள்ளை காலேஜுக்கு போகுது, என் பிள்ளை வேலைக்கு போகுது, என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்க போகுது, நீங்கள் வாங்கப்பா.
நீங்கள் உங்களுடைய சமூகம் வரலன்னா எங்களை கூட்டிகிட்டு போகாதீங்க. அப்படி ஜெபம் பண்ணுங்க. மனுஷனோடையே போராடிக்கிட்டு கிடக்காதீங்க. மனுஷனோட போராடுறதுல என்ன பிரயோஜனம்? என் மருமகா சொல்வா, மூளையை செய்யாததை முழங்கால் செய்யும் அப்படின்னு என் மருமகா ஒரு நாள் சொன்னான். அதனால் மூளையே யோசித்து நம்ம செயல்பட்டால் ஒன்றும் நடக்காது. ஆனால் முழங்கால் ஜெபம் எல்லாத்தையும் உங்கள் முன்னால் கொண்டு நிறுத்திடும். உங்களுக்கு பணம் தேவையா? உங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பு தேவையா? அழகு தேவையா? அறிவு தேவையா? நல்ல ஜாப்பு வேணுமா? என்ன நல்லபடியாக திருமணம் நடக்கணுமா? ஒரு குட்டி பிள்ளை உங்களுக்கு வேணுமா? உங்களுக்கு கோர்ட்டு கேஸ்லாம் ரிலீஸ் ஆகணுமா? எந்த காரியம் நல்ல சரத்தில் சுகம் வேணுமா? தீர்க்காயுசு வேணுமா? சமாதானம் வேணுமா? இப்படி மகிமை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. இந்த குளோரியால் நிரப்புங்க ஆண்டவரே. இந்த உலகத்துக்காண்டி போராட மாட்டேன் ஆண்டவரே, நீங்கள் போதும் ஆண்டவரே. மகிமை எனக்கு காட்டுன்னு சொல்லி ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல பிதாவே, உங்களுக்கு நன்றிப்பா. உங்களுடைய பிரசன்னத்தினால் கர்த்தாவே எங்களை நிரப்புங்கப்பா. நீரே எங்கள் தஞ்சம், நீரே எங்கள் கோட்டை, நீரே எங்கள் அரணாயிருக்கின்றீரப்பா. உடைய மகிமை வேண்டும், உடைய மகிமை வேண்டும், உடைய மகிமை வேண்டும் ஆண்டவரே. உங்களுக்கு நன்றி ஏசப்பா ராஜா. உடைய மகிமையினால் எப்பொழுதே நிரப்புங்க ஆண்டவரே.
ஆமென்.
உலக கவலைகளும் பாரங்களும் எங்கள் சரீரத்தை விட்டு, சிந்தனை விட்டு, இருதயம் விட்டு வெளியே போவதாக. Name of Jesus.
amen.
Glory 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 glory. இருதயத்தில் நிரம்பிட்டு சிந்தனையை நிரப்பட்டும். சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள் நீங்கி க்ளோரி நிரப்பட்டும். உங்கள் கையை எங்கள் மேலே வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் எங்கள் உள்ளத்தில் இருக்கீங்கப்பா. புதிய ஏற்பாடு காலத்தில் எங்கள் உள்ளத்திலே வந்துட்டீங்கப்பா. எங்கள் உள்ளத்திலே வந்தீங்கப்பா. எங்களோடு இருங்கப்பா. நன்றிப்பா. இதை ஆசீர்வதிங்கப்பா. இந்த செய்தி கேட்கின்ற ஒவ்வொரு மக்களுக்கும் ஆசீர்வதித்து விடுதலையை கொடுத்து உங்களுடைய பிரசன்னத்தினால் நிரப்ப வேண்டும் என்று தலைமிட்டு தாழ்த்தி இந்த விண்ணப்பத்தை இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். God bless you.